பெரியாம்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் ஒன்றியம் பெரியாம்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மாவட்ட வருவாய் அலுவலர் கவிதா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் அடிலம் அன்பழகன், தாசில்தார் மனோகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சர்வோத்தமன், கலைச்செல்வி ஆகியோர் முன்னிலை வகித்து குத்துவிளக்கு ஏற்றி முகாமினை துவக்கி வைத்தனர். இந்த முகாமில் பெரியாம்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான இலவச வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமை தொகை, முதியோர் ஓய்வூதியம், குடும்ப அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான நலவாரிய அட்டை உள்ளிட்ட பல்வேறு தேவைகள் குறித்து துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். இந்த முகாமில் தகுதியான பயனாளிகளுக்கு பட்டா, மின்வாரிய பெயர் மாற்றம், கலைஞர் காப்பீடு திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை உள்ளிட்ட சான்றிதழ்களை மாவட்ட வருவாய் அலுவலர் கவிதா வழங்கினார். இதில் திமுக காரிமங்கலம் மத்திய ஒன்றிய செயலாளர் கண்ணபெருமாள், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மகேஷ்குமார், ஒன்றிய துணை செயலாளர் சித்ரா வடிவேல், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர், நிர்வாகிகள் சுரேஷ், விஜய், புகழேந்தி, கிருஷ்ணமூர்த்தி, சீனிவாசன், செல்வதுரை, பூபதி, மஞ்சுநாத், அண்ணாமலை, காசியப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.